ஏய் அத்தை.
வாங்கம்மா, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஃபோட்டோ பாருங்க.
பொண்ணு ரொம்ப அழகா இருக்காப்பா, லட்சணமா.
இந்த பொண்ணுக்கு முருகன் ஃபோட்டோவை காட்டிட்டேன். அந்த பொண்ணுக்கு முருகனை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா சம்மந்தம் பேசி முடிச்சிடலாம்.
என் பையன்கிட்ட சொல்றேன்.
சரிம்மா, நான் ஃபோட்டோவை வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.
சரிப்பா.
ஏய் மாமா பயலே, இருடா வர்றேன் உனக்கு.
வண்டியில் ஏறுமா, வீட்டில் விட்டுறேன்.
உன் மொபைலுக்கு ஒரு ஃபோட்டோ வந்திருக்கு, அது பாரேன்.
என்ன ஃபோட்டோ? யார் அனுப்பிச்சா?
அந்த வினோத் தம்பி இருக்குல்ல, ஒரு நல்ல வரன் பார்த்து அந்த ஃபோட்டோ அமைச்சிருக்காரு. பிடிச்சிருந்தா பேசி முடிச்சிடலாம்டா, பாருடா.
அதெல்லாம் வேணாம் விடுங்கா.
வள்ளியை கல்யாணம் பண்ணிக்கலான்னு கனவு காணாத, உங்க மாமா கல்யாணம் பண்ணியே தர மாட்டாரு.
என்னது இது?
பொண்ணு அழகா இருக்காளா?
ஃபோட்டோ டெலிட் ஆயிருக்குமா?
எனக்கு என்னம்மா வேணும்?
மரியாதையா அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பின ஃபோட்டோ டெலீட் பண்ண.
டெலீட் பண்ணிட்டேம்மா.
அவனுக்கு ஃபோன் பண்ணி கொடு.
ம், கால் வருது பாரு, அட்டன் பண்ணு.
என்னப்பா ஃபோட்டோ டெலீட் ஆயிருக்கு?
இல்லைம்மா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுமா.
கல்யாணம் ஆயிடுச்சா?
அந்த பொண்ணுக்கு குழந்தையே பிறந்துச்சுமா.
வைப்பா போன. அவளுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைய பிறந்துச்சாடா.
வேலை அதில் டென்ஷன் பண்ணு, வண்டியில் உட்காருமா.
வந்தோமா ஆட்டோ ஓட்டணுமான்னு போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாமா வேலைலாம் பார்த்தேன்னு வச்சுக்கோ, சொருகிருவேன். ரெண்டு இன்ச்சு உள்ள போயிடும்.